வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் கந்த புராணம் என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
பாடுறார். அப்ப குருவை ஆசிரியிச்சிருக்கிறவனுக்கு அந்த குருவன் நினைவு வந்து விடுத்தானால் உடனே கவலை எல்லாம் போயிடும். குருவனுடைய முகம் வந்தாலே, அதனால பெரியோர்கள் பாடியிருக்கார்கள், சிந்தா நாஸ்தி கிலே தேஷாம் சிந்தா நாஸ்தி கிலே. கவலையே கிடையாது. யாருக்கு கவலை கிடையாது அப்படின்னா பரமஹம்ச குரு பத சித்தானாம் பிரம்மானந்தாமிருதமத்தானாம். பரமஹம்ச குரு பத சித்தானாம், குருவை ஆசிரியிச்சவர்களுக்கு ஒரு கால் கவலை மேல் கவலை வந்தாலும் உடனே அடுத்த க்ஷணம் அந்த குருநாதர் நம்ம பார்த்து சிரிக்கிறது நம்ம நினைவுல வரும் இல்லையா? அஞ்சு முகம் தோணும் பொழுது ஆறு முகம் நம்முடைய நினைவுல வரும். அப்போ நம்முடைய ஹிருதயத்துல உள்ள அச்சம் தானே நீங்கிவிடும். அப்ப பெரிய யுத்தத்துல கூட வேல் பிடிச்சு நின்ற யுத்தம் பண்ணும் போது போன்ற ஒரு தைரியம் வந்துடும் என்கிறார். வெஞ்சமதில் அஞ்சல் என வேல் தோன்றும். அப்பொழுது அஞ்சேல் அப்படிங்கிற ஒரு அபயஹஸ்தமும் மற்றொரு கையில வேல் வச்சிருக்கக்கூடிய முருகனுடைய தோற்றம் நம்முடைய விரோதிகளை நம்முடைய கவலைகளை நீக்கி விரட்டுவதற்காக கையில வேலும், துஷ்ட நிகிரகம் சிஷ்ட பரிபாலனம் என்று ஒரு கையால நமக்கு அபயம் கொடுக்கக்கூடிய இந்த திருவுருவம் எதுவுமே ஒரு உருவத்தை நினைச்சால் உடனே அதனுடைய நாமம் நினைவு வரும், நாமத்தை நினைச்சா உருவம் நினைவு வரும் என்று வாகர்த்தாவிவ சம்பிருத்தவுன்னு உருவத்துக்கும் நாமத்துக்கும் சம்பந்தம் இருக்கிறதுனாலே முருகா முருகா முருகான்னு சொன்னியானா உருவம் ஞாபகத்துக்கு வரும். உருவத்தை கோவில்ல போய் பார்த்தோமானால் நம்ம அறியாம முருகா அப்படின்னு நாமம் வரும். நாமி நாமனோகோ அபேததா என்று சாஸ்திரம். திருப்புகழ் வேற, முருகன் வேற இல்லை. ஸ்ரீருத்ரம் வேற, சிவபெருமான் வேற இல்லை. புருஷ சூக்தம் வேற, நாராயணன் வேற இல்லை. நீ பஜனை பண்ணியானா பஜனை ஏன்னா நாத பிரம்மமாக இருக்கார், அக்ஷர பிரம்மமாக இருக்கிறார். நீ சொல்ற நாதம் என்ன குரல் நீ கொடுக்கறையோ, என்ன இசை கொடுக்கறையோ, நாத பிந்து கலாதி நமோ நமோ, நாதஸ்வரூபனாகவே அவர் இருக்கிறார். அப்படிங்கிறதுனாலே அவர் நம்மோட தானே இருக்கார், நம்முடைய நெஞ்சிலேயே இருக்கிறார், நம்முடைய வாக்கிலேயே இருக்கிறார். நம்மோடையே இருக்கும் பொழுது நமக்கு ஏது பயம்?
துணை இல்லாத போனாத்தானே பயம். நமக்கு ஒரு துணை எப்பொழுதும் நம்ம விட்டு பிரியாம இருக்கும் பொழுது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று. இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்ட விஷயம் சூரசம்ஹாரம் அப்படிங்கிற பிரசித்தமான சரித்திரம். சரித்திரம் பிரசித்தமோ இல்லையோ, உற்சவம் பிரசித்தம். நம்முடைய தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு சிவாலயங்கள்லையும், சுவாமிமலை போன்றதான சுப்பிரமணிய கஷேத்திரங்கள்லையும் ஸ்கந்த சஷ்டி உற்சவம், சூரசம்மாரம் சூரசம்மாரம் அப்படின்னு பிரசித்தம். குழந்தைகளுக்கெல்லாம் குஷியா இருக்கும் இந்த உற்சவம் பார்க்கறது. எல்லாரும் இந்த உற்சவம் பார்க்க போகிற வழக்கம் பெரும்பாலும் இன்னைக்கு கூட நடக்கிறது. இன்னைக்கும் அந்த உற்சவங்கள்லாம் தமிழ்நாட்டில் நின்று போயிடல, இந்த கோவிலையும் நடக்கும்னு நினைக்கிறேன். சூரசம்ஹாரம் அப்படின்னு ஒரு உற்சவம் பார்க்க எல்லாரும் போறோம் இல்லையா? அது ஸ்காந்த புராணத்தினுடைய கதையைத்தானே நாம் அதை அனுஷ்டிக்கிறோம். ஸ்கந்த சஷ்டிங்கிறது சூரசம்ஹாரம் பண்ணின தினம் இல்லை, சூரசம்ஹாரம் பண்ணின தினம் இல்லை. ஸ்கந்த சஷ்டிங்கிறது சிவஜோதி முதல் முதல் தோன்றிய சிவபார்வதி சிவசக்தி ஜோதி தானே முருகனாக தோன்றது. அந்த தோன்றிய நாள் தான் ஸ்கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லப்படுறது. அங்கே 6 தேவிகள் முருகனுக்கு பால் கொடுத்தார்கள், கிருத்திகா நட்சத்திர தேவதைகள் அப்படிங்கிறதுனாலையும் தேவிகள் 6 பேர்கள். 6 பேர்களிடத்துல பால் குடிப்பதற்காக ஷண்ணாம் ஷடானனோ பூத்வான் 6 முகமாக காட்சி கொடுத்தான் அப்படிங்கிறதுல 6ங்கிற ஒரு நம்பருக்கும் முருகனுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. திதியில ஷஷ்டி திதி, இந்த சம்பந்தத்துக்கு அந்தரங்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, யோக சாஸ்திர ரீதியிலே ஷட் சக்கரம் அப்படிங்கிற 6 சக்கரங்கள்ல முருகனாகிய ஆத்தும ஜோதி காட்சி கொடுக்கிறதாக சொல்லப்படுகிறது. அது அனுசரிச்சோ என்னவோ ஷஷ்டி திதி முருகனுக்கு. அதனால பெரும்பாலும் எப்படி விஷ்ணுவுக்கு ஏகாதசி திதியை கொண்டாடுறாளோ, விநாயகருக்கு சதுர்த்தியை கொண்டாடுறாளோ, அதுபோல முருகனுக்கு சுக்ல சஷ்டியை கொண்டாடுவார்கள். பெரும்பாலும் சஷ்டி உபவாசம் இருப்பார்கள், சஷ்டியில விரதம் இருப்பார்கள், சஷ்டியில முருகனை பூஜை பண்ணுவார்கள். அந்த சஷ்டியில முக்கியமாக ஸ்கந்த சஷ்டி, ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய சுக்ல சஷ்டி. இதுல ஒவ்வொரு ஸ்கந்த கஷேத்திரத்திலையும் உற்சவம் விசேஷமாக நடக்கிறது. அதுல சூரசம்ஹாரம்னு ஒண்ணு காட்டுவார். சுவாமி புறப்பாடு ஆகி அம்பாள் சந்நிதியில போய் சக்தி வேல் வாங்கிண்டு அப்படி வரும்பொழுதே முருகனுக்கு வியர்க்கும் அப்படின்னு கூட சில க்ஷேத்திரங்கள். சக்தி வேலை வாங்கிட்டு வரும் பொழுது முருகனுக்கு வியர்க்கும், அந்த அர்ச்சாமூர்த்தியில வியர்க்கும், அவ்வளவு வீராவேசத்தோட வருவார். அப்படி வரும்பொழுது சூரபத்மன் அப்படிங்கிற ஒரு பொம்மையை அலங்காரம் பண்ணி அதுல ஒரு 10-20 பேர்கள் அதனுடைய பரிவாரமாக ஹோய் ஹோயின்னு கத்தி, கையில கத்தி எல்லாம் எடுத்துக்கொண்டு நாலு வீதியும் சுத்தி வந்து முருகனோட யுத்தம் பண்றது போல பண்ணி முருகன் வேலாயுதத்தை பாய்ச்சினதும் அதுல கஜமுகன் சிம்மமுகன் அப்படிங்கிற சூரபத்மனுடைய பரிவாரங்கள் சகோதரர்கள் இருக்கிறார்கள். எப்படி கும்பகர்ணன் விபீஷணன் சொல்றோமோ அது போல அவர்களை தட்டி விட்டு அந்த கஜமுகனை அடிச்சாயிடுத்துன்னு இந்த வேலாயுதத்தை காட்டினதும் அந்த பொம்மைக்கு பின்னாடி ஒருத்தர் இருந்து கொண்டு அந்த தலையை அப்படியே எடுத்துருவார். எடுத்து விட்டா இந்த சூரசம்ஹாரம் பார்க்கிற குழந்தைகள்லாம் ஒகாயின்னு சிரிக்கும். அப்புறம் அந்த பொம்மையை தூக்கி போயிடுவா. அதே பொம்மைக்கு குச்சி இருக்கு இல்லையா, அதுக்கு மேல சிங்க முகத்தை மாட்டி அப்புறம் மறுபடியும் கொண்டு வருவா. சீத்த நேரம் முன்னோட்டம் பின்னோட்டம் ஓடி கடைசியில இன்னொரு வேலாயுதத்தால அதை குத்தினதும் அந்த சிங்க முகத்தை எடுத்து விடுவா. அதற்கு பிறகு சூரபத்மனுடைய சொந்த முகத்தை வச்சு அப்படி வந்ததும் சூரசம்ஹாரம் ஆகி அந்த சூரனே முருகனுக்கு மயிலாக ஆயிட்டான் அப்படின்னு கதை சொல்றதுனாலே அப்புறம் மயூர வாகனத்துல முருகனுடைய புறப்பாடு. இது நம்ம ஊர்ல ஒவ்வொரு ஊர்லயும் இந்த உற்சவம் குதூகலமா நடக்கும் ஐப்பசி மாசத்துல ஸ்கந்த சஷ்டியில. அதனால சூரசம்ஹாரம் எல்லாருக்கும் தெரியும். இந்த ஸ்கந்த புராணத்துல உள்ள கதை கேட்டுதான் தெரியணுங்கிற அவசியம் இல்லை. இதெல்லாம் வேடிக்கையா நம்ம பார்த்தது தானே. இதை ஏன் சொல்றேன்னா, எனக்கு பம்பாயை பத்தி தெரியாது, நான் பம்பாய்க்கு புதுசு. அதனால இங்க சூரசம்ஹாரம் நடக்கிறதா இல்லையான்னு தெரிஞ்சது. நடந்தாலும் நீங்கெல்லாம் வந்து பார்த்திருக்கேளோ பார்க்கலையோ என்னவோ அப்படிங்கிறதுக்காக நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்து அனுபவிச்ச சந்தோஷத்தாலேயும் அதை சொல்லிக்கணுங்கிறதுக்காக சொல்லிண்டேனே தவிர, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. இப்போ போன வருஷம் கூட ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தேன், இந்த வயசுக்கு அதை பார்க்கணும்னு போயிட்டு வந்தேன். அது ரொம்ப பிடிக்கும். அந்த ஏன் அப்படின்னா அனுகரணம், எதையுமே அனுகரணம் பண்ணி காட்டுறதுல ஒரு பக்தி இருக்கு இல்லையா? அப்படித்தானே உற்சவங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. அந்த அனுகரணத்தை செய்து அபிநயத்தை செய்து நமக்கு காட்டுறதுல நமக்கு எண்ணம் எனக்கேன பிரகாரேன ஏதோ ஒரு விதத்துல பகவானுடைய தியானம் வரணும், நெஞ்சில மனசுல பகவானுடைய தியானம் வரணும் என்று பெரிய கதை. அதுவும் கந்த புராணத்துல ரொம்ப ஆச்சரியமான ஒரு இலக்கியம் அது. அவ்வளவு அழகான தமிழ், அவ்வளவு அழகான வர்ணனை அப்படியாக்கும் அவர் கொண்டு போறார். கம்பராமாயணத்துக்கு போட்டியாக இதை எழுதியிருக்கிறார். அதனால கம்பராமாயணத்துல அந்த கம்பராமாயண கதை போலயே எழுதியிருக்கார். ஆரம்பத்திலேருந்து கம்பராமாயண கதை போலவே இருக்கும். கதை பூரா அதே சரித்திரம். அங்க ராமன் இங்க முருகன் மாத்திருக்காளோன்னு தோணும். அப்படி ஒரு கதாபாத்திரங்களை வச்சு அதை அனுசரிச்சு எழுதிக்கக்கூடிய காவிய நடைகளை என்னை பார்த்தாலே உங்களுக்கு புரியும்.
அசுரர்கள் பொதுவாகவே கச்சியப்ப பிரஜாபதிக்கு திதி தனு என்கின்ற 2 பேர்கள் தட்சபுத்திரிகள், அவர்களிடத்துலதான் அசுரர்கள் தோன்றினார்கள் அப்படிங்கிறது பிரசித்தி புராணங்கள்ல. வீரு காசிபன் சிறார்களாய் மேவிய ஆரூபான் 6 கோடியதாகிய அவுணருக்கு அரசன் மாறில் மங்கள கேசியாம் அரக்கியை மணந்து பேரதாகவே சுரசை என்றொரு மகன் பெற்றான். தாரகாசுரனுடைய சம்ஹாரத்தை பத்தி நேற்றைக்கு சொன்னோம். கஷ்யபர் அப்படிங்கிற முனிவருக்கு திதியினிடத்துல தோன்றியவர்களான அசுரர்கள் 6 கோடி பேர்களா. தபோபலத்தால தானே சிருஷ்டி. 6 கோடிவர்களா அசுர குலம். அது எல்லாவற்றுக்கும் தலைவனா இருக்கக்கூடிய ஒரே அசுரன் அப்படின்னு சொன்னா அவன் எவ்வளவு பலவானா இருக்கணும். அவன் தான் தாரகாசுரன். தாரகாசுரனை தட்டி எரிஞ்சு விட்டார் சுவாமி. அவன் பயந்தோடி கிரௌஞ்ச பர்வதம் போல உருவம் காண்பிச்சான், வேலாயுதத்தால பொளந்து தள்ளிவிட்டார் அப்படின்னு சொல்லப்படுறது. அந்த தாரகாசுரன் இருந்த காலத்திலே அந்த தாரகாசுரனுடைய ராணிக்கு பெயர் மங்களகேசி என்று பெயர். மங்களகேசியும் தாரகாசுரனும் இல்லறம் நடத்திண்டு இருந்த ஜீவிய காலத்திலே அவளுக்கு ஒரு பெண் பிறந்தாள். அந்த பெண்ணுக்கு சுரசை என்று பெயர். அந்த சுரசையே எல்லா மாயைகளும் அவளுக்கு தெரியுமா. திடீர்னு மறையிறது, திடீர்னு வர்றது, சில புதுசான இஷ்டப்படி உருவங்களை எடுத்துக்கிறது. முதலீதானே ஷண்ணவதிர் மாயாகா அப்படின்னு சொல்லப்படுறது. ஷண்ணவதி 96 இந்திரஜாலங்கள் இருக்கா. இந்திரஜாலத்தை மெனக்கெட்டு கணக்கிட்டு இருக்கா. அது நெற்று பண்ணி இப்போ உங்களுக்கு நான் ஒப்பிக்கணும். 96 இந்திரஜாலம் இருக்கா. அந்த 96 இந்திரஜாலமும் இவளுக்கு தெரியுமா. அதனால இவளுக்கு பொதுவாகவே சுரசை அப்படின்னு பேர் வச்சிருந்த போதிலும் மாயை மாயை அப்படின்னு இவளுக்கு பெயர். தூய அம்மகள் வளர்ந்த பின் புகர் எனும் தொல்லோன் தீய மாயையின் கல்விகள் யாவையும் தெருட்டியே ஆய விஞ்சையின் வல்லபம் நோக்கியே அவட்கு மாயை என்று பேர் கூறினான் மனம் திவை மதிப்பான். அவ்வளவு மாயையும் இவள் கற்று உகர்ந்தாள். அவளுக்கு மாயை என்றே பெயர் வச்சிருந்தான். தாரகாசுரன் போன பிறகு இவாளுக்கு அந்த அசுர குலத்துல மிஞ்சி இருக்கிறவாளுக்கு அந்த ஆத்திரம் இருக்கு. மறுபடியும் நம்ம குலம் தலையெடுக்குமா? நான் குலநாசம் ஏற்பட்டு கொடுத்தேன், நம் தலைவனான தாரகாசுரன் போயிட்டானே, மறுபடியும் அப்பேற்பட்ட ஒரு அசுரனை மறுபடியும் தோற்றுவித்தால் ஒழிய நம்முடைய குலம் நம் அவளுக்கு அவ சமூகம் பெருசில்லை, இதை மறுபடியும் எப்படி வந்து பெருசப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஆத்திரம் இருந்துட்டே இருக்கு. ஆனா எதுவானாலும் மகர்ஷிகளுடைய தபோபலம்தான் வேணும். தாரகாசுரனை சிருஷ்டி பண்ணதே கஷ்யபர் தானே. அப்படிப்பட்ட ஒரு தபோபலத்தால தான் இந்த சிருஷ்டியை பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சு கொண்டு இருக்கும் பொழுது அசுரர்கள் இந்த மாகையை பார்த்து சொன்னார்கள், வாசபாமலர் மடந்தையும் வந்த அடிவணங்க பேசொணாததோர் போல குறு கொடி பெயர்ந்து காசி பந்தனை அடைந்து நின் வல்லபம் காட்டி ஆசை பூட்டியே அவனுடும் புனருதி அல்லில் என்று அனுப்புறார். நீ மகாமாயை உடையவன், கஷ்யபரே மயங்கும்படியான அப்ப எல்லா அசுரால் ராட்சசால்னு சொல்றோமே, எல்லாரும் சிருஷ்டி பண்ணதே நம்ம ரிஷிகள் தான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.